தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S மனத்திறன் பகுதி மேக்ட் இருக்கை அமைப்பு கணக்குகள் Sitting Arrangement Problems. இக்காணொளியில் இருக்கை அமைப்பு தொடர்பான முக்கிய கருத்துக்களை காண்போம். இருக்கை அமைப்பு கணக்குகளின் வகைகளாவன: ஒன்று. ஒரே வரிசையில் அமர்தல். இரண்டு. எதிரெதிரே அமர்தல். மூன்று. வட்ட வடிவில் அமர்தல். வட்ட வடிவில் அமர்தலின் இரு வகைகளாவன: ஒன்று. உள்நோக்கி அமர்தல். இரண்டு. வெளிநோக்கி அமர்தல். அடுத்ததாக இருக்கை அமைப்பு கணக்குகளில் வட்ட வடிவில் உள்நோக்கி அமர்கையில் வட்டம் வரைந்து கேள்விக்கு தகுந்தாற்போல் அவ்வட்டத்தில் ஆறு அல்லது ஐந்து நபர்களை குறிக்குமாறு சம அளவு இடைவெளி அமையுமாறு அம்புக்குறி இட வேண்டும். அது எப்படி என்பதை படத்தில் காண்க. இப்படத்தை நன்றாக உற்று நோக்கி வரையும் முறையை கற்றுக்கொள்ளவும். இருக்கை அமைப்பு கணக்குகளில் இப்படம் வரைதல் முக்கியமாகும். இனி உள்நோக்கி அமர்ந்திருக்கும் போது வலது இடது புறத்தை கைகளால் தீர்மானித்தல் எப்படி என்பதை காண்போம். படத்தை உற்று நோக்கி இதை நன்கு அறிந்து கொள்வோம். இருக்கை அமைப்பு கணக்குகளை செய்யும் போது இவ்வித தீர்மானித்தல் மிக முக்கியமாகும். அடுத்ததாக இவ்வித கணக்குகளில் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான கருத்து, ஒவ்வொரு நபரிடமிருந்தும் மற்றவர்கள் கடிகார திசையில் இடதுபுறமாகவும் எதிர் கடிகார திசையில் வலதுபுறமாகவும் அமர்ந்து இருப்பர். இதை படத்தில் உற்று நோக்கி அறியவும். இதனை நன்கு அறிந்து கொள்வதும் இக்கணக்குகளை சரியாகச் செய்ய அவசியம் வேண்டப்படுவதாகும். இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? A, B, C, D, E, F ஆகியோர் வட்ட வடிவில் அமர்ந்துள்ளனர். பி ஆனவர் எப் மற்றும் சி க்கு இடையிலும், ஏ ஆனவர் இ மற்றும் டி க்கு இடையிலும், எப் ஆனவர் டி க்கு இடப்பக்கத்திலும் அமர்ந்துள்ளார் எனில், ஏ க்கும் எப் க்கும் இடையில் அமர்ந்துள்ளவர் யார்? ஒன்று, பி இரண்டு, சி மூன்று, டி நான்கு, எஃப் என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை எப். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை படத்தை உற்று நோக்கி அறியவும். கணக்கில் சொல்லியபடி இருக்கை அமைப்புகளை வரைந்து கொள்ள வேண்டும். இருக்கை அமைப்புகளில் அமர்ப்பவர்களை அதற்கு தகுந்தாற் போல குறித்து கொள்ள வேண்டும். இடது, வலது போன்றவற்றை சரியாக தீர்மானித்து வினாவில் கேட்கப்பட்டுள்ளதை அனுமானித்தால் விடை கிடைத்து விடுகிறது இல்லையா? இனி அடுத்த கணக்கிற்குச் செல்வோமா? A, B, C, D, E, எப் ஆகியோர் வட்ட வடிவில் அமர்ந்துள்ளனர். டி மற்றும் சி க்கு இடையே பி அமர்ந்துள்ளார். இ மற்றும் சி க்கு இடையே ஏ அமர்ந்துள்ளார். டி க்கு வலப்பக்கத்தில் எப் அமர்ந்துள்ளார். எனில் இ க்கு இடப்பக்கத்தில் அமர்ந்துள்ளவர் யார்? ஒன்று சி இரண்டு எஃப் மூன்று பி நான்கு ஏ விடை எப். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை படத்தை உற்று நோக்கி அறியவும். கணக்கில் சொல்லியபடி இருக்கை அமைப்புகளை வரைந்து கொள்ள வேண்டும். இருக்கை அமைப்புகளில் அமர்ப்பவர்களை அதற்கு தகுந்தாற் போல குறித்து கொள்ள வேண்டும். இடது, வலது போன்றவற்றை சரியாக தீர்மானித்து வினாவில் கேட்கப்பட்டுள்ளதை அனுமானித்தால் விடை கிடைத்து விடுகிறது இல்லையா? இனி அடுத்த கணக்கிற்குச் செல்வோமா? A, B, C, D, E, F ஆகியோர் வட்ட வடிவில் அமர்ந்துள்ளனர். ஏ என்பவர் பி இன் நேர் எதிரே அமர்ந்துள்ளார். ஏ மற்றும் பி க்கும் இடையில் சி அமர்ந்துள்ளார். இ மற்றும் ஏ க்கு இடையில் எப் அமர்ந்துள்ளார். எப்பானவர் இ க்கு இடப்பக்கத்திலும் அமர்ந்துள்ளார். எனில் பி க்கு இடப்பக்கம் அமர்ந்துள்ளவர் யார்? ஒன்று சி இரண்டு எஃப் மூன்று பி நான்கு டி விடை டி. இவ்விடை எப்படி வருகிறது என்பதை படத்தை உற்று நோக்கி அறியவும். கணக்கில் சொல்லியபடி இருக்கை அமைப்புகளை வரைந்து கொள்ள வேண்டும். இருக்கை அமைப்புகளில் அமர்ப்பவர்களை அதற்கு தகுந்தாற் போல குறித்து கொள்ள வேண்டும். இடது, வலது போன்றவற்றை சரியாக தீர்மானித்து வினாவில் கேட்கப்பட்டுள்ளதை அனுமானித்தால் விடை கிடைத்து விடுகிறது இல்லையா? இனி அடுத்த கணக்கிற்குச் செல்வோமா? P, Q, R, S, T ஆகியோர் வட்ட வடிவில் அமர்ந்துள்ளனர். டி இன் இடதுபுறம் ஆர் அமர்ந்துள்ளார். எஸ் மற்றும் டி க்கு இடையில் பி அமர்ந்துள்ளார். ஆர் க்கு இடப்பக்கம் அமர்ந்துள்ளவர் யார்? ஒன்று பி இரண்டு எஸ் மூன்று கியூ நான்கு டி விடை கியூ. இவ்விடை எப்படி வருகிறது என்பதை படத்தை உற்று நோக்கி அறியவும். கணக்கில் சொல்லியபடி இருக்கை அமைப்புகளை வரைந்து கொள்ள வேண்டும். இருக்கை அமைப்புகளில் அமர்ப்பவர்களை அதற்கு தகுந்தாற் போல குறித்து கொள்ள வேண்டும். இடது, வலது போன்றவற்றை சரியாக தீர்மானித்து வினாவில் கேட்கப்பட்டுள்ளதை அனுமானித்தால் விடை கிடைத்து விடுகிறது இல்லையா? இனி அடுத்த கணக்கிற்குச் செல்வோமா?
கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை கவனமாக படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஒன்று. ஏ, பி, சி, டி, இ மற்றும் இப் என்ற ஆறு பேர் வரிசைக்கு மூன்று பேர் வீதம் இரு வரிசையில் அமர்ந்துள்ளனர். இரண்டு. டி என்பவர் சி க்கு மூலைவிட்ட எதிராக அமர்ந்துள்ளார். மூன்று. பி என்பவர் இ க்கு எதிராக அமர்ந்துள்ளார். நான்கு. பி அன் வலதுபுறம் எப் அமர்ந்துள்ளார். ஐந்து. இ என்பவர் இ க்கும் சி க்கும் இடையில் அமர்ந்துள்ளார். டி மற்றும் சி ஐ தவிர மூலைவிட்ட எதிராக அமர்ந்திருப்பவர் யார்? ஒன்று. பி, சி. இரண்டு. ஏ, எப். மூன்று. இ, டி. நான்கு. ஏ, டி. விடை ஏ, எப். இவ்விடை எப்படி வருகிறது என்பதை படத்தை உற்று நோக்கி அறியவும். கணக்கில் சொல்லியபடி இருக்கை அமைப்புகளை வரைந்து கொள்ள வேண்டும். இருக்கை அமைப்புகளில் அமர்ப்பவர்களை அதற்கு தகுந்தாற் போல குறித்து கொள்ள வேண்டும். இடது, வலது போன்றவற்றை சரியாக தீர்மானித்து வினாவில் கேட்கப்பட்டுள்ளதை அனுமானித்தால் விடை கிடைத்து விடுகிறது இல்லையா? இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.